அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். இன்ஷா அல்லாஹ் இந்த துருசுக்கும் நுசூஸ் பாடத்துக்கும் தேவையான ஒரு பாடம் தான் இந்த பாடம், சரிங்களா? இதில் வந்து ரெண்டு பாகமாக இருக்குது. கிதாபானி ரெண்டு பகுதியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு புக்காக இருக்குது. ஒன்று என்னன்னு கேட்டால் அல் அவாமிலு வ ஷரஹு மிஅத்து ஆமிலின் இப்படி இருக்குது. ஆனால் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த ஷரஹ் மித் ஆமில் இது வேண்டாம் நம்மளுக்கு. அல் அவாமிலு அது மட்டும் நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல் அவாமிலு அப்படின்னா அமல் செய்யக்கூடியவைகள் அர்த்தம். இப்போ உள்ளே போகும். அல் அவாமிலு அமல் செய்யக்கூடியவைகள். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்து லில்லாஹி, அல்ஹம்து புகழாகிறது, லில்லாஹி அல்லாவிற்கே உரித்தானது, ரபுல் ஆலமீன அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாவிற்கு மட்டுமே உரித்தானது புகழ் என்பது. வலாகிபத்து நல்ல முடிவென்பது, லில் முத்தகீன பயபக்தி உடையவர்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இந்த லாம் இருக்குல்ல, இந்த லாம் வந்து யாரை நோக்கி சுட்டி காட்டுதோ யாருக்காக வருதோ அந்த நபர்களுக்கு மட்டும்தான். இந்த புகழ் என்பது அல்லாவுக்கு மட்டும்தான். நல்ல முடிவுங்கிறது அல்லாவை அஞ்சக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா காட்டுறான். அதுக்கு தான் இந்த லாம் வந்திருக்கு, சரிங்களா? வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு, வஸ்ஸலாத்து கருணையும், வஸ்ஸலாமு அமைதியும், அலா சையதினா எங்களுடைய தலைவரான முஹம்மதின், எங்களுடைய தலைவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் கருணையும் அமைதியும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. வ ஆலிஹி இன்னும் அவருடைய குடும்பத்தாரின் மீது நிலவட்டுமாக. வ சஹபிஹி இன்னும் அவருடைய தோழர்கள் சத்திய சஹாபாக்கள் மீது உண்டாகட்டுமாக. வ அஜ்மாயின அஜ்மாயின நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டும். ஏன்னா இப்போ நம்ம வந்து அல்லாஹ் புகழ்ந்தாச்சு, சலவாத்துன்னு சொல்லியாச்சு. இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகிறோம். எல்லா பாடத்துக்கும் ஒரு முன்னுரை இருக்கும். இந்த பாடத்தினுடைய முன்னுரையை பார்த்தா அந்த பாடம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். முகத்திமத்துன் முன்னுரை, ஏழம் தெரிந்துகொள் இல்லாட்டி அறிந்துகொள், அண்ணன் நகுவ நிச்சயமாக, இலக்கணம் என்பது இல்முன் ஒரு கல்வி தான். இலக்கணமும் ஒரு கல்வி தான். பில் உசூலி அடிப்படையை கொண்டு, யோரஃபு அறியப்படுமே, பிகா அதை கொண்டு, இகுவாலு நிலைமைகள், அவாஹிரி கடைசி, களிமாத்தி வார்த்தைகளின், மின் ஜிகத்தி முறையின் நின்றும், யாராபி வ பினாயி. யாராப்னா முஆரபு மபுனின் துருஸில் பார்த்தோம்னா அது அதை தான் இங்கே யாராப்னு சொல்கிறாங்க. யாராப் பினா முறையின் நின்றும் வார்த்தையினுடைய கடைசி நிலைமைகள் எதை கொண்டு அறியப்படுமோ அப்படிப்பட்ட அடிப்படையான ஒரு இல்முவாக இருக்கும். நகுன்னு கேட்டால் இதான் அதனுடைய தாரீஃபு.
சரிங்களா? இதைத்தான் எழுதணும். அல் கலிமத்து, கலிமாவாகிறது மூன்று வகைப்படும். அல் கலிமத்து சலாசத்து அன்வாயின், கலிமா மூன்று வகைப்படும். என்னதெல்லாம்? இஸ்முன், உதாரணம் ஜைதுன் வ சஜருன் வ ஃபரசுன். என்ன, ஜைதுன் ஒரு பெயர் சொல் தான், மரம்னாலும் பெயர் சொல் தான், ஃபரசுன்னாலும் பெயர் சொல் தான், அப்படி தானே? அல் ஃபியலு, ஃபேல் வினைச்சொல். ரெண்டாவது லரப அடித்தான், வ எலிரிபோ அடிப்பான், எலிரிப் அடி. அல் ஹர்ஃபு இடைச்சொல். நகு உதாரணம் ஹல், பல், கத், சௌஃப, சீன். இது எல்லாமே என்னது? இடைச்சொற்கள், தனித்த பொருளை தராது. இப்போ யாராபுன்னு இங்கே பார்த்தோம்ல, அந்த யாராபை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். அல் யாராபு, அல் யாராபு யாராப் ஆகிறது அர்பாத்து அன்வாயின். யாராப் வந்து நான்கு வகைப்படும். என்னதெல்லாம் அப்படின்னு கேட்டால், நம்ம இப்போ துருஸில் சொல்லும்போது ரஃபவு, நசபு, ஜர்ருன்னு சொல்கிறோம்ல, அதான். ஏன்னா மாறக்கூடிய யாராபுகள், யாராப்னா மாறும்னு அர்த்தம். அல் யாராபு, அந்த மாறுங்கிறது என்ன அடையாளங்கள் மாறும் அப்படின்னு கேட்டால் அல் யாராபு மாறும் அர்பாத்து அன்வாயின். அந்த யாராபு வந்து நாலு வகை. மாறக்கூடிய யாராபுகள் எத்தனை வகை? நாலு வகை. ரஃபவு ஏன்னா ரஃபவு ஒன்று, ரெண்டு நசபு, மூணு ஜர்ரு, நாலு வந்து அல் ஜஸ்மு. சரிங்களா? ஜஸ்முனா நம்ம சுக்குன்னு சொல்லுவோம்ல, அது இந்த இடத்துல சுக்குன்னு சொல்லக்கூடாது, ஜஸ்முன்னு தான் சொல்லணும். அல் ஜர்ரு, ஜர்ரு என்பது லா எஜீவு வராது, ஃபில் அஃபாலி ஃபேல்களிலே வராது. ஜர் என்பது ஃபேல்களிலே வராது. வல் ஜஸ்மு, ஜசமு என்பதும் லா எஜீவு ஃபில் அஸ்மாஇ இஸ்முகளிலே வராது. நம்ம கூப்பிடும்போது தான் மரியம், ஜைனப் அப்படின்னு சுக்குன்னு வைப்போம். ஜைத், அம்ரு அப்படின்னு சொல்லிட்டு அம்மார் அப்படின்னு சுக்குன்னு வச்சு கூப்பிடுவோம். ஆனால் எழுத்தால் எழுதும்போது ஒரு காலமும் இஸ்முல என்ன வராது? ஜசம் என்பது வராது. புரிஞ்சுட்டிங்களா? அல் பினாவு, அல் பினா என்பது அதாவது மாறாதது, மபுனி. அல் பினா, பினா என்பது அர்பாத்துல் அன்வாயின் நாலு வகைப்படும். லம்மு, ஃபதஹு, கசரு, சுக்குனு. இதெல்லாம் என்ன செய்யாது? மாறாது. மாறாத இடங்கள்ல அப்படி நம்ம சொல்லணும். என்ன ஒரு உதாரணம் குழப்புற மாதிரி இருக்கிறதுனால ஒரு உதாரணம் சொல்கிறேன்னா, இப்போ ஜைதுன் சொல்லுவோம். ஜைதுன், ஜைதன், ஜைதின். அப்போ துன், தன், தின், அல்லாஹ, அல்லாஹூ, அல்லாஹி அப்படின்லாம் வருதுல்ல. ஃபில்லாஹி, இன்னல்லாஹ இப்படிலாம் வருதுல்ல. அப்போ இதெல்லாம் மாறி மாறி வர்றதுனால இதை என்ன சொல்லுவாங்க? ரஃபவு, நசபு, ஜர்ருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நான் வந்து மண் அப்படின்னு சொல்கிறேன். மண் என்பது ஒரு இடைச்சொல், மாறவே செய்யாது. அப்போ அது சுக்குன் கொண்டு இருக்குது. சரிங்களா? மாலியான ஃபயலு, ஃபயல செய்தான், அதில் மாச்சந்தாலும் மா ஃபயலன்னு வரும். மஜுகுலாக்குனாலும் ஃபொயிலன்னு தான் இருக்கும்.
என்ன? அப்போ அது ஃபதகு. இப்படி மாறாமல் இருக்கிறது தான் நம்ம என்ன சொல்கிறோம்? இந்த அடையாளமிட்டு சொல்கிறோம். லம்மே, ஃபதகு, கசரு, சுக்குனுன்னு சொல்லி சொல்கிறோம். வமஹல்லுல் யாராபி, யாராபுடைய இடம். வல் பினாய், இன்னும் பினாவுடைய இடம். மாறக்கூடியதாக இருந்தாலும் சரி, மாறாததுடைய இடமா இருந்தாலும் சரி. எது? ஆஹிருல் கலிமாத்தி, கலிமாவுடைய கடைசி. யாரா பினாவுடைய இடம். அதாவது மாறக்கூடிய யாராபுகளாக இருந்தாலும் சரி, மாறாத யாராபுகளாக இருந்தாலும் சரி, எதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கலிமாவுடைய கடைசியை தான் கண்டுபிடிக்கணும். இப்போ மண் அப்படின்னு தானே சொன்னேன். அல்லாஹூ, அல்லாஹ, அல்லாஹி, he, last எழுத்து தானே, அதை வச்சு தானே சொன்னால் தான் சொல்லுவாங்க. யாராபுடைய இடம் என்பது இன்னும் பினா, யாரா பினாவுடைய இடம் என்பது கலிமாவுடைய கடைசி. அல் யாராபு, யாராப் என்பது அதான் மோரபு. எத்தகையரு மாறும். வல் பினாவு, பினா என்பது லா எத்தகையரு மாறாது. புரிஞ்சுட்டிங்களா? இது வரைக்கும் போதும். இந்த பாடம் வந்து உங்களுக்கு தர்க்கி போடுறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். சில பேர் வந்து தர்க்கி போடுறதுக்கு எங்களுக்கு இன்னும் நல்லா எஃபெக்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் அந்த முழுமையாக அந்த ஆமில்கள் தெரிஞ்சாதான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், அந்த தர்க்கிப் என்பது போட முடியும். இப்போ இன்னல்லாகன்னு சொன்னோம்ல, இன்னல்லாக ஏன் இந்த இடத்துல ஹே வந்துச்சு? இன்ன வந்ததுனால தான் அந்த இடத்துல ஹேன் வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த கிதாபை நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இன்ஷால்லா இதை முழுமையாக படிங்க. இன்ஷால்லா நீங்கள் வந்து ஈஸியாக என்ன செஞ்சுக்கலாம், தர்க்கிப் என்பதை போட்டுக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு கிதாபு நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்படி இல்லாட்டி தனித்துவமாக தெரியப்படுத்துங்க. தனித்துவமாக ரெண்டு சகோதரி தெரியப்படுத்தினாலையும் அப்புறம் வந்து கமெண்டில் தெரியப்படுத்தினாலையும் தான் இந்த பாடத்தை வந்து நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? ஒன்று கமெண்டில் தெரியப்படுத்துங்க, இல்லை தனித்துவமாக என்கிட்ட தெரியப்படுத்துங்க. தனித்துவமாக தெரியப்படுத்துறதுக்கு 770 869 65 52 இந்த நம்பருக்கு தெரியப்படுத்துங்கண்ணா. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செய்யுங்க. சரி. சுபஹானல்லாஹி வபிஹம்தி, சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்தி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.